ஓம் கணேசாய நமஹ.
ஸ்ரீ சிவஞான முனிவர் அருளிச் செய்த கலசைச் செங்கழுநீர் விநாயகர் பிள்ளைத்தமிழ் செங்கீரைப்பருவம் பாடல் ஒன்று.
அண்டர்பணி மூவர் அனசூயை பாலெய்தி மழ வானது நிகர்ப்ப வெய்யோர்க்கு அல்லாது தனது நல மியாத தாமரை அணங்கிடை விரும்பி யேகி.
தண் தவள வெண்முழ மதிக்கடவுள் குழவியாய்த் தடைப்பட்டு நின்ற தேய்க்கும். தனிமுகச் சிறுகோட்டின் அணி கிம்புரி கவின் தன்னைக் குறித்து நோக்கு.
மண்டிய விருப்பின தொருபாடு தண்டாது வளர்தலால் விழிகள் சாய்த்து மாறி மாறி தெரித்திடுகின்ற தீய்ப்பே ஒளிர் மதிமுகம் அசைந்தாடற.
திண்திறல் படைத்த செங்கழுநீர் மதக்களிறு செங்கீரை ஆடி யருளே. திருந்தும் அடியார்க்கு அருள் புரிந்த கலைசைப்பிரான் செங்கீரை ஆடி யருளே.